திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் திருமுறையும் சொற்றொடரும் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தலம் திருப்பூவனம் கருவூர் தேவர் அவர்கள் அருளி செய்த திருவருள் புரிந்தான் ஆண்டு கொண்டிங்கன் அப்படிங்கிற பதிகம். அந்த பதிகத்தில் உள்ள சொற்றொடர் என்ன அப்படின்னா, ஐவர் கள்ளரை மெல்லவே துறந்து அப்படின்ற சொற்றொடர் தான். அதுக்கு முன்னாடி பதிகத்தில் உள்ள பொருள் என்னன்னு பார்க்கலாம். முதல் பாடலில் என்ன சொல்ல வர்றாருன்னா, திருப்பூவனம் என்ற தலத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளிய பெருமானே, திருவருள் புரிந்து அடியேனை அடிமையாக இவ்வுலகில் ஆட்கொண்டு இன்பம் தரும் பொருள் இது என்று அறிவித்து மிகுதியாக அருள் புரிந்து ஆனந்தத்தை வழங்குகின்ற உன் பெருமையை விட மேம்பட்ட பொருள் ஒன்று உள்ளதோ அப்படிங்கிறார். உண்மையான இன்பம் பெருமானை அடைவது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இரண்டாவது பாடலில் சொல்கிறாரு, பாம்பு படுக்கையில் துயின்ற திருமால் பிரமன் முதல் தேவர்கள் மிக நெடுங்காலமாக உன்னை கண்களால் காண முயன்று வருந்தி இருக்கவும் அடியேனுடைய உள்ளத்தில் பரம்பொருளாகிய நீ வந்து சேர்ந்த எளிவந்த தன்மையை எக்காலத்தும் அடியேன் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. தேவர்களாலும் காண முடியாத பெருமானை நான் கண்டு கொண்டேன் அப்படிங்கிறாரு. மூன்றாவது பாடலில் சொல்ல வர்றாரு, என்ன சொல்ல வர்றாருன்னா, பெருமான் வந்து ஒரு நாள் எங்கள் கண்களின் முன்னே காட்சி வழங்குவாயாக அப்படின்னு கேட்குறாரு. நான்காவது பாடல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெருமானே, கண்மணி இருக்கும் இடத்தில் நீ புகுதலால் அங்கு தா அங்குதானே உன்னை கூடி உன்னுள் ஒடுங்கிய அடியேனுக்கு அவ்வாறு நீ சிறியாய் இருந்தாய். எனினும் எம்மால் விரும்பப்படும் பெருமானே, உன் பெருமை சிறுமையை கடந்தது என்பதனை அடியேன் அறிவேன்றார். கண்ணுள் இருக்கும் கண்மணி என்ற இடத்தில் இருக்கிறாய் என்றனா பெருமான கண்ணுக்குள்ளேயே வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. அடுத்த ஐந்தாவது பாடலில் சொல்கிறாரு, பூவனம் என்ற தலத்தில் கோயில் கொண்டுள்ள எழுந்தருளீரே பெருமானே, கொடியவனாகிய பாசக்கடலை கடந்து ஐம்பொறிகளாகிய திருடர்களை மெதுவாக விரட்டி உன் திருவடிகள் இரண்டையினையும் நூல்களில் சொல்லப்பட்ட நெறிகண் இருக்கும் முறையானே அடைந்து விட்டேன். அடியேனுக்கு அருள் செய்வதோ அருள் செய்யாது விடுவா விடுவதோ உன்னுடைய திருவுள்ளம் அப்படிங்கிறார். நம்மளுடைய சாத்திர நூல்கள்லாம் சொல்லியிருக்கிற மாதிரி பெருமானுடைய திருவடியை வந்து நாம் அடைய வேண்டும் என்றதை சொல்கிறாரு. அந்த மாதிரி அருள் செய்யுங்க அப்படிங்கிறார். அருள் செய்வாயோ இல்லை அருள் செய்வா செய்யாது விடுவாயோ அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. ஆறாவது பாடலில் சொல்கிறாரு, பெருமானே, செம்மையான மனத்தை உடைய அடியவர்கள் உன்னுடைய திருவருளை வேண்டி உன் திருவடிகளை பார்த்து கொண்டிருந்து வருந்தவும் அடியேனுடைய மனத்தில் நீ இருப்பிடம் கொண்டு இருப்பதற்கு அடியேன் யாது தகுதி உடையேன் அப்படின்னு கேட்குறாரு. அடியேனுடைய அடிமைதான் எத்தன்மையது? உன் செயலுக்கு உன் அளவற்ற கருணையே காரணம் என்பதாம் அப்படிங்கிறார். அவருடைய கருணையால் தான் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறாய் அப்படிங்கிறாரு. ஏழாவது பாடலில் சொல்கிறாரு, பெருமானே, சொற்களை ஒலிக்கும் முறைப்படி சொல்கின்ற காரணத்தை அடியேன் எட்டலாகாத இடத்தில் புகுந்து மறைந்த நீ இன்று கல்லையொத்த உருகாத மனத்தை உடைய அடியேனுடைய கண்களாகிய வலையில் உன்னை அகப்படுத்தி கொண்ட கருணையை காட்டிலும் மேம்பட்ட செயல் வேறு உள்ளதோங்கிறாரு. பத்தாவது பாடலில் சொல்கிறாரு, திருப்பூவன திருத்தலத்தில் கோயில் கொண்டு அடியேனை தன் அடியவனாக கொண்ட புனிதனாய் எல்லா அழகுகளும் முழுமையாக நிறைந்த நீ நிறை நிறைந்த நீ தீ நிறத்தவனாகிய சிவபெருமானுடைய செய்திகளாக சிறந்த வேதங்களை ஆராயும் விளக்கமுடைய கருவூர் தேவனாகிய அடியேன் சொல்லிய பாக்களின் தன்மை பொருந்திய தமிழ் பாடல்கள் பத்தினையும் பொருளோடு ஓதி நினைவில் கொண்டு பாட வல்லவர்கள் சிவபெருமானுடைய சாரூபியத்தை அடைவார்கள் அப்படிங்கிறாரு. முத்தி நிலையில் ஒரு நிலையை சொல்கிறாரு, சாரூபியத்தை அடைவார்கள் அப்படின்னு. அப்போது இந்த பதிகத்தை நாம் பாடினால் பெருமானுடைய சாரூபியத்தை அடைய முடியுங்கிறது கருவூர் தேவர் பெருமான் இந்த பதிகத்தில் வச்சு சொல்லியிருக்கிறாரு. நாம் இந்த பதிகத்தில் உள்ள ஐவர் கல்லறை மெல்லவே துறந்தென்ற சொற்றொடரை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஐவர் கள்ளரை மெல்லவே துறந்து, இந்த சொற்றொடர் தான் இந்த பதிகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஐவர் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகளில் புலன்களாக நின்ற சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐவீர்களே இந்த ஐவர். கள்ளர் அப்படின்னா என்னென்னா வஞ்சகன் அப்படின்றது தெரியும். வேடர்கள் போன்றும் திருடர்கள் போன்றும் மறைந்து நின்று தன்னை வெளியே காட்டிக்கொள்ளாமல் நமது உயிருக்கு எதிராக செயல்படும் ஐந்து பொறிகள் அவை நம்மை வசப்படுத்தி உள்ளது. ஐம்பொறிகளும் உயிரினை மயக்கும், அவை வஞ்சகமாக செயல்படும், அவையே நாம் என்று எண்ணிக்கொண்டு இருப்போம். அந்த ஐம்பொறிகளையே தான் நம்ம என்ன பண்ணுறோம், நாம நினச்சிட்ருக்கோம். ஏன்னா அது பின்னாடி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஐம்பொறிகளும் உடலினை விரும்பி பாதுகாக்கின்றன. அதனால் நாமும் உண்மையான விருப்பத்தை மறந்து ஐம்பொறிகளின் விரும்புவதையே விரும்பி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். உலகத்தில் உள்ள சிற்றின்பத்தை நோயாக்கி நம்மை செலுத்தும் ஐம்பொறிகள் தான் இவைகள். ஐம்பொறிகளை தன் கட்டுப்பாட்டில் அடக்கி வைக்காமல் இருப்பவர்கள் பிறப்பென்னும் பெருங்கடலில் உழன்று திரிந்து துன்பங்களை அடைவார்கள்.
ஐம்பொறிகளை விட்டு நீங்குவது எப்படி? அதை வந்து நம்ம அப்படியே விட்டு நீங்கிட முடியாதுங்கிறது தான் இங்கே சொல்கிறாரு. மெல்லவே துறந்து, மெல்ல அப்படிங்கிறது என்னென்னா மெதுவாக, அமைதியாக. துறந்து அப்படின்னும் போது வேறிடம் துரத்தி விட்டு, அதாவது கேஸ்ட் அவுட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதை வந்து தூக்கி போடணும். ஐம்பொறிகள் நான் அல்ல என்று தெளிந்து அவற்றை விட்டு அறிவால் மெல்ல நீங்க வேண்டும். உலக இன்பம் எது, அருளியல் இன்பம் எது, சிற்றின்பம் என்று அறிதல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பேரின்பத்தை அடைய வேண்டும் என்ற விருப்பு வரும். அப்போ வே அதாவது துரத்தி விட்டு, அதாவது வேறிடம் அப்படின்னும் போது வேறு இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணோம், அதை துரத்தி விடணும். அப்படின்னா ஐம்பொறிகளையும் புலன்வழி செல்லாது தடுத்து தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது உடல் வலிமையும் மன தூய்மையும் பெற்ற உயிரே ஐம்பொறிகளை அடக்கும் தகுதி பெற்றுள்ளவை அப்படிங்கிறார். மனசில் தூய்மை இருந்தால் மட்டும்தான் பொறிகளை அடக்கி கொள்ள முடியும். ஐம்பொறிகளை வென்றவருக்கு அணிமையில் அப்படின்றார். என்னதுன்னா நியர்னஸ், அதாவது அந்த மாதிரி ஒரு கிட்டக்க நம்ம யார் இருப்பார், பெருமான் இருப்பார். ஐம்பொறிகளாகிய திருடர்களை மெதுவாக விரட்டி உன் திருவடிகள் இரண்டனையும் நூல்களில் சொல்லப்பட்ட நெறிகண் நிற்கும் முறையானே அடைந்து விட்டேன் அப்படிங்கிறார் கருவூர் தேவர். நாமும் மிகவும் நுண்ணிய வழியில் தீய செயல்களை செய்யும்படி நம்மை தூண்டும் ஐம்பொறிகளை விரட்டி பெருமானின் திருவடிகளை சேர முற்படுவோம். திருச்சிற்றம்பலம்.